ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு மின்சார வாகனம் வாங்க, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு 20,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அறிவித்த நிலையில் தற்போது அதைய செயல்படுத்தவும் போகிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு சுய தொழில் செய்பவர்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா இ ஸ்கூட்டர் வழங்குறதுக்கு 20,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பட்ஜெட்டில் அறிவித்திருந்த நிலையில் அதற்கான அறிவிப்பை வெளியீடையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டு அல்ல யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மானியமானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸையும் வெளியிட்டிருக்காங்க. அதற்கான வெப்சைட்டை நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர்ஸ் எல்லாமே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது யாராவதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.